கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புதிய நாளிலும் அப்பா உங்களை புதிய நன்மையினாலும் கிருபையினாலும் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஸ்தோத்திரம். இன்னைக்கும் பார்க்க போகிற அப்பாவோட வார்த்தை சங்கீதம் 23:1, Psalms 23:1. கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். இந்த காலை நேரத்தில் அப்பா சொல்றாங்க, நானே உனக்கு மேய்ப்பராக இருக்கிறேன், நீ எந்த காரியத்திலையும் தாழ்ச்சி அடைவதில்லை. நீங்க பிரச்சனையோடு கூட, போராட்டத்தோடு கூட, வருத்தத்தோடு கூட, எதிர்காலத்தை என்ன செய்வேன் என்று தெரியாம திகைத்து கொண்டிருக்கலாம். ஸ்தோத்திரம். சீக்கிரத்துல திருமணம் இருக்குது. ஸ்தோத்திரம். ஆனா அந்த திருமணத்துக்கு தேவையான பண தேவை இன்னும் வரலையே. ஸ்தோத்திரம். இன்னும் காரியங்கள் கைக்கூடி வரலையேன்னு சொல்லி வேதனையோடு கூட பார்த்து கொண்டிருக்கலாம். ஸ்தோத்திரம். எந்த பிரச்சனையில பார்த்து கொண்டிருந்தாலும் இன்னைக்கு அப்பா சொல்றாங்க, நான் உன் மேய்ப்பரா இருக்கிறேன். எதை குறித்து நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்வேன் என்று சொல்லுகிறார். சூழ்நிலைகள் எதிராக தான் இருக்கு, தாறுமாறாக தான் இருக்கிறது. ஒரு செழிப்புக்கான, ஒரு நல்லது நடக்கிறதுக்கான ஒரு ஓப்பனிங்கே இல்லாதது போலதான் இருக்கு உங்க வாழ்க்கையில. அப்ப இந்த காலை நேரத்துல உங்களை பார்த்து தான் தீர்க்க தரிசனமாய் பேசி கொண்டிருக்கிறார். இப்பொழுது உங்க கண்களுக்கு முன்பாக ஒண்ணும் இல்லை, அதை எல்லாவற்றையும் உண்டாக்குகிற தேவன் உங்கள் தகப்பனாகிய நான் எல்லாவற்றையும் சந்திப்பேன் என்று சொல்லுகிறார். அவர் உங்களுடைய தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்திருக்கிற தம்முடைய பிள்ளைகளுக்கு இறங்குவார் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஸோ இன்னைக்கு அப்பா சொல்றாங்க, அவருக்கு பயந்து இருக்கிறனால தான் என்ன பண்றீங்க, அப்பாவோட வார்த்தையை இன்னைக்கு கேட்டுக்கொண்டு இருக்கீங்க. இன்னைக்கு உலகத்துல அநேகர் பார்க்கலையே, ஏன் பார்க்கல? அப்பா மேல ஒரு அன்பு இல்லை. சோத்திரம். பயம் மீன்ஸ் அது ஒரு அன்பு. சோத்திரம். எங்க அப்பாவோட வார்த்தையை கேட்கணுமேன்னு சொல்லி ஒரு வாஞ்சியோடு கூட வந்திருக்கிறீங்க. உங்களுக்கு தான் அப்பா பேசுறாங்க. இந்த 23ஆம் சங்கீதம் ஒரு விசுவாச சங்கீதம். இன்னைக்கு எல்லாருக்கும் தெரியும் இந்த சங்கீதம் 23 மனப்பாடமா சொல்லுவாங்க. ஆனா எந்த சூழ்நிலையில இந்த சங்கீதத்தை தாவீது பாடினார் தெரியுமா? 1 சாமுவேல் 23ஆம் அதிகாரம் 24 முதல் 29. 1 Samuel 23rd chapter 24 to 29. அதுல 29ல சொல்றாங்க, தாவீது அவ்விடத்தை விட்டு புறப்பட்டு என்கேதியுள்ள அரணிப்பான இடங்களை தங்கினான்னு சொல்லி அவ்விடத்தை விட்டு வந்தாங்கன்னு சொல்லி ஒரே வரியில இங்க போட்டு முடிச்சுட்டாங்க. ஆனா பைபிள் ஸ்காலர்ஸு, வேதத்தை ஆராய்ச்சி செய்யறவங்க எல்லாம் சொல்றது என்ன அப்படின்னா, 24ஆம் வசனத்துல இருந்து பாத்தீங்கன்னா, தாவீது தன் உயிருக்கு பயந்து என்ன பண்றாரு, ஓடிக்கிட்டு இருக்கார். சவுல் கொல்ல வந்து கொண்டிருக்கிறார். அப்போ மாகோன் என்கிற ஒரு வனாந்தரத்தை நோக்கி ஓடுற, வேற வழி இல்லை. அங்க ஒரே ஒரு வழிதான், ஒண்ணு அந்த மாகோன் வனாந்தரத்துக்குள்ள போகணும், இல்ல பின்னாடி திரும்பி யார்கிட்ட மாட்டணும். இங்க யாரு வணைந்து கொண்டு இருக்கிறாங்க, 26வது வசனம், சவுலும் அவன் மனுஷரும் தாவீதையும் அவன் மனுஷரையும் பிடிக்கத்தக்கதாய் அவர்களை வளைந்து கொண்டாங்க. அவ்வளவுதான் ஸ்தோத்திரம். ஒண்ணு சவுல் கிட்ட போய் சாகணும், இல்ல இந்த மாகோன் வனாந்தரத்துக்கு போகணும். சரி, போனா என்னன்னு நீங்க நினைக்கலாம். ஸ்தோத்திரம். ஆனா அந்த மாகோன் வனாந்தரம் இருக்கிறதுலயே மகா கொடிதான ஒரு வனாந்தரம். அதுக்குள்ள போய் யாரும் உயிரோடு வந்ததா சரித்திரமே இல்லை என்று சொல்லுவார். அதுக்குள்ள போயிட்டா எந்த நேரத்துல அந்த புயல் புழுதி காத்து அடிக்கும், எந்த நேரத்துல அது இருட்டாகும், இருட்டாச்சுன்னா அது எங்க பள்ளம் இருக்குன்னு தெரியாது. அப்படிப்பட்ட ரொம்ப மோசமான ஒரு வனாந்தரம் தான் அந்த மாகோன் வனாந்தரம். அதுக்குள்ள போயிட்டு உயிரோட வரவே முடியாது. அந்த ஒண்ணு அதுக்குள்ள போய் சாகணும், இல்ல சவுல் கையில சாகணும். இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் தாவீது இருக்கிறார். இப்போ ஆண்டவர் பாருங்க, தாவீதோடு கூட இருந்ததுனால 27ஆம் வசனம், அந்த சமயத்தில் ஒரு ஆள் சவுலிடத்தில் வந்து, நீ சீக்கிரமா வாங்க, பெலிஸ்தர் படையெடுத்து வந்திருக்காங்க, அவங்ககிட்ட யுத்தம் பண்ணணும்னு சொல்லி ஆண்டவர் என்ன பண்றாங்க, அந்த பிரச்சனையை மாற்றுகிறார். சவுல் பின்தொடர்ந்து வருகிறதை என்ன பண்றாங்க, மாத்துறாங்க. ஸ்தோத்திரம். இன்னைக்கு அதே போலதான் உங்களுக்கு இருக்கிற பிரச்சனையை அப்பா மாத்துவாங்க. ஸ்தோத்திரம். உங்களை பின்தொடர்ந்து வந்த பிரச்சனையை ஒன்றுமில்லாமல் அப்பா மாற்ற வல்லமையுடையவராய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். திரும்பி போன சவுல் வேணாலும் வந்துடலாம். தாவீது என்ன பண்றாரு, பயத்தோடும் நடுக்கத்தோடும் இந்த மாகான் வனாந்தரத்துக்குள்ளேயே என்ன பண்றாரு, போயிட்டாரு. ஸ்தோத்திரம். அங்க உயிருக்கு ஒரு உத்தரவாதமே கிடையாது. திருப்பி நம்ம உயிரோட வருவோமா என்னன்னே தெரியாது. அந்த மாகோன் வனாந்தரத்தோட அடுத்த எண்டு தான் என்கேதி. இந்த நம்ம 29ல பார்த்தோம்ல, என்கேதியில வந்தேன்னு சொல்லிட்டு ஃபுல்லா அந்த மாகோன் வனாந்தரம் ஃபுல்லா அந்த இருளின் பள்ளத்தாக்குல வந்து நமக்கு இந்த ஊட்டி கொடைக்கானல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். அங்கிருந்து மேலே விழுந்தாங்கன்னா பாடி கூட கிடைக்காது. அதை விட மோசமான பள்ளத்தாக்கு தான் அந்த மாகோன் வனாந்தரம். அந்த வனாந்தரத்துல சாவுக்கு எதுவான சூழ்நிலை இருக்கும் பொழுதுதான் தாவீது விசுவாசமாய் பாடுகிறார், கர்த்தர் என் மேய்ப்பரா இருக்கிறார், இந்த வனாந்தரம் என்ன அழிக்காது. ஸ்தோத்திரம். இன்னைக்கும் உங்களுக்கும் வாழ்க்கையில வனாந்தரம் போல இருக்கா? பாடுங்க, கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார். இந்த சிச்சுவேஷனை வைத்து இந்த 23ஆம் சங்கீதத்தை படிச்சு பாருங்க. அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்ப்பார். இருக்கிறது வனாந்தரம், எங்க நடத்துவாராம்? புல்லுள்ள இடங்களை, அமர்ந்த தண்ணீர் அண்டை கொண்டு வாங்க. தண்ணியே கிடையாது, வனாந்தரம். ஆனா ஆண்டவர் என்னை கொண்டு போவார்னு சொல்லி விசுவாசிக்கிறார். ஸ்தோத்திரம். 4வது வசனம் பாருங்க, நான் மரண இருளின் பள்ளத்தாக்குல நடந்தாலும் பொல்லாப்புக்கு, அது மரண இருளின் பள்ளத்தாக்கு. அது அதான் சொன்னல, மாகோன் வனாந்தரம் மரண இருளின் பள்ளத்தாக்கு. ஸ்தோத்திரம். அவர் அதனாலதான் இந்த பாட்டை பாடுறாரு, நான் மரண இருளின் பள்ளத்தாக்குல நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியை என்னை எங்கேயும் கீழே விழுந்துராதபடி என்னை காக்கும். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு, சவுல் தேடி வரான், சத்துருக்கு முன்பாக அப்பா எனக்கு பந்தி ஆயத்தப்படுத்தி பாத்திரத்தை நிரம்பி வழிய செய்வார். உங்க பாத்திரத்தை அப்பா நிரம்பி வழிய செய்வார். அப்படி அந்த மாகோ வனாந்தரத்துல அவர் கடந்து சென்று இந்த எண்டு என்கேதி, என்கேதினா பாலைவன சோலைன்னு ஒயாசிஸ்ன்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. பாலைவன சோலை, அதான் என்கேதி. அடுத்த எண்டு அப்பா பத்திரமாய் அழைத்து கொண்டு வந்தார். இன்னைக்கு உங்களுக்கும் மரணத்தை போன்ற சூழ்நிலைகள் இருக்கலாம். அதை எல்லாவற்றையும் மாற்ற வல்லமையுடைய தேவன். இந்த வருட வாக்குத்தத்தத்தை விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். தாவீது ஒரு விசுவாச வீரன். சோத்திரம். அந்த பள்ளத்தாக்கிலிருந்து பாடின இந்த சங்கீதத்தை நீங்க பொறுமையா படிச்சு பாருங்க. அந்த சாவு பள்ளத்தாக்குல உட்கார்ந்து எவ்வளவு அருமையா பாடுறாரு சொல்லி. அவருக்கு இருந்த பிரச்சனை நமக்கு இல்லைங்க. சோத்திரம். அதை மாற்ற அப்பாவுக்கு வல்லமை உண்டு. கடைசியா ஒரே ஒரு வசனம், யோவான் 10:11, ஜான் 10:11 சொல்றாங்க, நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான். ஏசப்பா தான் நல்ல மேய்ப்பன், நம்ம அப்பா தான் நல்ல மேய்ப்பன். நமக்காக ஜீவனை கொடுத்தார். மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்தார். நம்ம எல்லாரும் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவருடைய உயிரையே கொடுத்தார். அவர்தான் நல்ல மேய்ப்பர். இப்பொழுது நாம் அந்த நல்ல மேய்ப்பரை பார்க்கலாமா? கல்வாரி சிலுவை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக தகப்பனே, இப்பொழுது உம்முடைய பிள்ளைகளோடு கூட பேசுறீங்கப்பா. யாரெல்லாம் பிரச்சனையோடு கூட போராட்டத்தோடு கூட அவ்வளவுதான் எல்லாம் முடிஞ்சிச்சு, இனி என் வாழ்க்கையில ஒண்ணும் இல்லை, சூசைட் பண்ற சூழ்நிலை கூட வந்துட்டேன்னு சொல்லி நினைச்சு பாக்குறாங்க. நீங்க அவங்களுக்கு அற்புதத்தை செய்றீங்க. அந்த வனாந்தரத்துல இருந்து அற்புதத்தை செய்றீங்க. Thank you Jesus. நீ எதுக்கும் கவலைப்பட வேண்டாம், நான் உன்னை பத்திரமாய் பார்த்து கொள்ளுவேன் என்ற வார்த்தையின்படி அப்பா உங்க லைஃப் முழுவதும் பத்திரமாய் பார்த்து கொள்வோம். இப்பொழுதும் அப்பா உங்களுடைய வல்லமை இறங்குகிறதற்காக நன்றி. அவங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா பாலைவன காரியங்கள் எல்லாம் வறண்டு போயிருக்கிற எல்லா காரியங்களை இப்பொழுது நீர் மாற்றுகிறீர். அவங்க எந்த எல்லையில வறண்டு போயிருக்காங்க, சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, குடும்பத்துல ஒரு ஒற்றுமை இல்லை என்று சொல்லி எந்த காரியத்துல அவங்க வறண்டு போயிருக்காங்களோ, இன்னைக்கு வனாந்தர வெளிகளை ஆறுகளாய் மாற்றுகிற தேவன். Thank you Lord. இப்பொழுதே நீர் அற்புதத்தை செய்கிறீரப்பா. அவங்க வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்து கொண்டிருக்கிறீர். எல்லா வறண்ட சூழ்நிலைகள் இப்பொழுது மாறுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். அதே போல மரண படுக்கை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கும் இப்பொழுதே நீர் உம்முடைய வல்லமை அனுப்பி உம்முடைய ஜீவனை தருகிறது. தெய்வீக சுகத்தை இப்பொழுதே நீர் கொடுத்து கொண்டிருக்கிறீரப்பா. அதே போல உம்முடைய கரமப்பா ஒவ்வொருவரையும் பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் தொடு. ஆம் ராஜா, லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்களை இப்பொழுதே நீர் தொடு. எல்லாரையும் பாவத்திலிருந்து விடுதலையாக்கி எல்லோரையும் நீங்க ரட்சிக்கிறதுக்காக, எல்லோருக்கும் உம்முடைய பரிசுத்தத்தை கொடுக்கறதுக்காக நன்றி அப்பா. Thank you Lord. நானே நல்ல மேய்ப்பன், என் பிள்ளைகளுக்காக நான் ஜீவனை கொடுத்து அவர்களுக்கு நித்திய ஜீவனை கொடுத்திருக்கிறேன் என்ற வார்த்தையின்படி ஆம் ராஜா, எல்லாரையும் நீங்க ரட்சித்து நித்திய ஜீவனை கொடுத்ததுக்காக நன்றி அப்பா. இந்த நாள் முழுவதும் உம்முடைய கரம் அவர்களோடு கூட இருந்து ஆசீர்வதிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். எல்லா அசுத்த வல்லமைகள் கிரியைகளை கடிந்து அப்புறப்படுத்தினதுக்காய் இப்போது எல்லா மந்திர சூனிய கிரியைகள், வில்லி சூனிய கிரியைகள் எல்லாவற்றையும் விடுதலை கட்டளையிடுகிறதுக்காய் Thank you Lord. Thank you for the deliverance Lord. விடுதலைக்காய் ஸ்தோத்திரம். குடும்பத்தை ரட்சித்து ஆசீர்வதிக்கிறதுக்காய் இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதா, ஆமென், ஆமென். தொடர்ந்து பாருங்க, அப்பாவோட வார்த்தையை கேளுங்க, அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாங்க. God bless you. Praise the Lord.